சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் பேருந்து பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டுமானால் 2031 முதல் 2032ஆம் ஆண்டுக்குள் கூடுதலாக 6457 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும், ஆய்வில் பரிந்துரை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் பேருந்து பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டுமானால் 2031 முதல் 2032ஆம் ஆண்டுக்குள் கூடுதலாக 6457 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என ஆய்வில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சென்னை வாசிகள் அன்றாட போக்குவரத்து பேருந்துகளை பயன்படுத்துவது கடந்த 15 ஆண்டுகளில் 8% குறைந்துள்ளதாகவும், இருசக்கர வாகன பயன்பாடு 12.5% அதிகரித்திருப்பதாகவும் அண்மையில் வெளியான ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. சென்னையில் அன்றாட பயணங்களில் மாநகர பேருந்துகளின் பங்களிப்பு 2008இல் 26% இருந்து 2023இல் இது 18% குறைந்துள்ளது. மேலும் இதே காலகட்டத்தில் இருசக்கர வாகன பயன்பாடு 25 விழுக்காட்டிலிருந்து 37.5 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. ஆட்டோ, வாடகை கார் ஆகியவற்றின் பயன்பாடும் 4 விழுக்காட்டிலிருந்து 7 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. உலக வங்கியும் சென்னை ஒருங்கிணைந்த மாநகர போக்குவரத்து ஆணையமும் இணைந்து நடத்திய ஆய்வில் இந்த தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பேருந்துகளின் எண்ணிக்கை போதாமை, இதனால் அதிக நேரம் பேருந்துக்கு காத்திருக்க வேண்டியிருப்பது, கடும் கூட்ட நெரிசலில் பயணிக்க வேண்டியிருப்பது, பேருந்து நிழற்குடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் பேருந்துகள் செல்லும் வேகம் குறைவாக இருப்பதும் பேருந்துகளுக்கான ஆதரவு குறைந்திருப்பதற்கான முதன்மை காரணங்களாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் உள்புற சாலைகளுக்கு இணைப்பு பேருந்துகள் இல்லாததும் பேருந்து பயணங்களை சிரமம் மிக்கவை ஆக்குகின்றன. 2008க்கு பின் சென்னையுடன் இணைக்கப்பட்ட பகுதிகளில் 52% பேர் போக்குவரத்துக்கு இருசக்கர வாகனங்களையே பயன்படுத்துகின்றனர். மாநகரத்துடன் புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு அதற்கேற்ப பேருந்து சேவைகள் அதிகரிக்கப்படவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பேருந்துகள் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்றால் சென்னையில் 2031 முதல் 2032ஆம் ஆண்டுக்குள் கூடுதலாக 6457 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்றும், 2343 பேருந்துகளை நீக்கிவிட்டு புதிய பேருந்துகள் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் இந்த ஆய்வில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.